ரோகிணி எப்படியாச்சும் வீட்டில் மாட்டிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ ரோகிணியும் மனோஜும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஏஜென்சிக்கு போயிட்டு ஸோ அங்கே போயிட்டு நம்ம ஜீவாவோட நம்பர் வந்துட்டு கேட்குறாங்க. அட்ரஸ் கேட்டு வந்துட்டு அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கு நிறையா ஃபார்மாலிட்டிஸ் வந்துட்டு இருக்குது. உடனேலாம் வந்துட்டு தூக்கி கொடுத்துட முடியாதுன்னு சொன்னதும் வந்து இவங்க அப்செட் ஆகி வெளியில் வந்துடுறாங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி வந்துட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம விஜயா வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ உங்கள் அப்பா வந்துட்டு கிடைக்கணும் அப்படின்னா ஸோ திருப்பி ஜெயிலை விட்டு வரணும் அப்படின்னா நம்ம ஒரு பரிகாரம் பண்ணணும். ஸோ அதுக்கு 48 நாள் வந்து நீ உண்ணாவிரதம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ரோகிணி வந்துட்டு பாடா படுத்தி எடுத்துடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம முத்து இருக்கார்ல, ஸோ அவர் வந்துட்டு கனடாவிலேருந்து ஜீவா வந்துட்டு கூட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவங்க கனடாவிலேருந்து வந்திருக்காங்க போல இருக்குது. ஸோ பக்கத்தில் வந்ததும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஸோ முத்து வந்துட்டு நம்ம மீனா வந்துட்டு கூப்பிட்றாங்க, கோயிலுக்கு வாங்க நீங்களும் அப்படின்னு சொல்லிட்டு. ஜீவா வந்துட்டு பெர்மிஷன் கேட்குறாரு. ஒரு 10 நிமிஷம் போகிற வழியில தான் கோயிலுக்கு போயிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லுவோம். சரி போகலான்னு சொன்னதும் ஸோ அங்கே வந்துட்டு நம்ம ஜீவா மனோஜ் வந்துட்டு பார்த்துட்றாங்க. இவன் இங்கே தான் இருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளே வந்துட்டு பம்மிடுறாங்க. உங்களோட கருத்துக்கள் எது வந்தாலும் மறக்காம comment பாக்ஸ் லீவ் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு ப்ரொமோட் அப்படி தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.